ம்.
என் ஓட்டத்தில் நான் தனிமையில்லை, நேசித்தவர் என்னை வெறுக்கவில்லை, சொன்னதை செய்து தகப்பனவர் நம்புவேன் இறுதி வரை, நான் நம்புவேன் இறுதி வரை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு நியூஸ் கேட்கலாமா? இந்த உலகத்தில் நம்மளை நிறைய பேர் வாட்ச் பண்ணுவாங்க. நம்மளை யாருமே பார்க்கல அப்படின்னு சொல்லி நம்ம யோசித்து பாருங்கள். ஆனால் நம்மளை சுற்றி ஆயிரம் கண்ணு நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் ஏசப்பா பரலோகத்தில் இப்போ ஒரு கேமரா இருக்குது. கேமரா என்ன செய்யுது? அது வேலையை என்ன செய்யுது? ரெக்கார்டு பண்ணி அது என்ன செய்யுது? அவுட் நமக்கு கொடுக்குது. இந்த உலகத்தில் நம்மளை எல்லோரும் என்ன செய்வாங்க? பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு சொல்லி. இந்த உலகத்தில் இருக்க மனுஷங்களே பார்க்குறாங்கன்னா ஏசப்பா நம்மளை எப்படி பார்ப்பாங்க பரலோகத்துலேருந்து? நம்ம ஏதாவது ஒரு நேரத்தில் என்ன செஞ்சிருந்தோம்? மிஸ்டேக் பண்ணியிருந்தோம். இதெல்லாம் ஏசப்பாவுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்லி யோசித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். அவர் என்ன செய்வார்? நம்மளை நம்ம செய்கிற ஒவ்வொன்றும் என்ன செய்கிறாரு? அவர் பார்த்துட்டே இருக்கார். அதனால நம்ம வாழ்க்கையில் ஏசப்பா பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கவனத்தோடு இருக்கும்போது நமக்கு எந்த ஒரு தப்பு செய்யறதுக்கு தோணாது. ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. ஆமென், அல்லேலூயா.